விஞ்ஞானிகள் முதன்முறையாக ஒரு பிரம்மாண்டமான ஆழ்கடல் கணவாய் மீன், அதாவது கொலசல் ஸ்குவிட்டை அதன் இயற்கையான வாழ்விடத்தில் கேமராவில் பதிவு செய்துள்ளார்கள். squid எனப்படும் கணவாய் மீன்கள் மிகப்பெரிய முதுகெலும்பில்லாத உயிரினங்களில் ஒன்றாகும். இவை 23 அடி நீளம் வரை வளரக்கூடியவை என்றும் 1100 பவுண்டுகள் வரை எடை கொண்டிருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் நம்புகின்றார்கள். இவை பெரும்பாலும் அண்டார்டிக் மற்றும் துணை அண்டார்டிக் கடற்பகுதிகளில் ஆழமான நீரில் வாழ்கின்றன. கடந்த 2025 மார்ச் மாதம் ஸ்மிட் ஓஷியன் இன்ஸ்டிடியூட் என்ற கடல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஃபால்கர் என்ற கப்பலில் விஞ்ஞானிகள் தென் அட்லாண்டிக் பெருங்கடலில் புதிய கடல்வாழ் உயிரினங்களை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது ரிமோட் மூலம் இயக்கப்படும் நீர்மூழ்கி கப்பலான செபாஸ்டியன் சுமார் 2000 அடி ஆழத்தில் ஆய்வு மேற்கொண்டது. அதன் கேமராக்கள் எதிர்பாராத விதமாக ஒரு சிறிய சுமார் 30 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு பிரம்மாண்டமான ஸ்குவிட்டை பதிவு செய்தது. இந்த தெளிவான வீடியோ பதிவுதான் இந்த அரிய உயிரினத்தை அதன் இயற்கையான வாழ்விடத்தில் முதன்முறையாக நாம் காணும் வாய்ப்பை வழங்கியுள்ளது. கடந்த 100 ஆண்டுகளில் உயிருள்ள ஸ்குவிட்டை அதன் இயற்கையான சூழலில் பார்ப்பது இதுவே முதன்முறை என்று கூறியுள்ளார்கள். மேலும் இந்த பிரம்மாண்டமான ஸ்குவிட்டானது ஆழ்கடலிலிருந்து மேலே வந்தது ஒரு எச்சரிக்கையாக இருக்குமா என்ற அச்சம் சிலருக்கு இருக்கலாம். ஆழ்கடல் உயிரினங்கள் மேற்பரப்பிற்கு வருவது உணவு பற்றாக்குறை அல்லது உடல்நலக்குறைவு போன்ற காரணங்களால் நிகழலாம். இருப்பினும் இந்த வீடியோவில் காணப்பட்ட இந்த கணவாய் மீன் ஆரோக்கியமாக நீந்துவது போல தெரிகிறது.